அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான எபிசோடில் கமருதீனுக்கு திவ்யாவுக்கு ஒரு பயங்கர சண்டை வருது. இந்த சண்டை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, கமருதீனுக்கும் ரம்யாவுக்கு ஒரு பயங்கர சண்டை வந்து போகுது. ரம்யா வந்து வாண்டடாக என்ன பண்ணுறாங்கன்னா, கமருதீனை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. kamarudin எந்திரிச்சு சண்டை வேணாம், போதும் போதும், ரம்யாவுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்து போயிட்டு இருக்குது, இவர் வந்து போதும் போதுங்கிறாரு, நீ யாருடா நீ யாருடா இதை வந்து சொல்ல அப்படின்னு சொல்லி ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, கமருதீனை வந்து வாடா போடா வந்து போடுறாங்க. வாடா போடா போட்டோன்னா இவர் ட்ரிகர் ஆகி போடி வாடின்னு போடுறாரு. இப்போது கமருதீனோட அந்த கேரக்டர் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். முன்கோபமாக வந்து இருப்பார், யாராவது ஏதாவது சொல்லிட்டா டக்குன்னு வந்து வார்த்தை விட்டுருவார். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, அந்த புதுப்பேட்டை படத்தில் அந்த ரம்யா ஸ்னேகா கிட்ட தானே வந்து ரம்யா போட்டிருக்காங்க. அது நிஜத்திலே ரம்யா வந்து ஒரு பஜாரி தான். அந்த பஜாரி என்ன பண்ணுதுன்னா, ட்ரிகர் பண்ணுற மாதிரி வாடா போடா அப்படின்னு சொல்லி பேசுது. அவர் வாடி போடின்னு பேசுகிறாரு. அங்கே வந்து பெரிய கலவரம் வந்து வெடிக்குது. பார்வதி அப்படி இப்படின்னு அந்த பெருசாக அப்படி போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டுருக்கவங்குள்ள kamarudin ஒரு கட்டத்தில் நின்றுட்டு இருக்காரு. பக்கத்தில் பிரஜன் வர்றாரு. பிரஜன் வந்து kamarudin நீ வந்து வார்த்தை அதிகமாக விடுற, வாடி போடின்லாம் பேசுறது வந்து உனக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், அதனால் வாடி போடின்னு பேசாத அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிவுரையாக கமருதீனுக்கு வந்து சொல்கிறாருங்க. அப்படி பிரஜன் சொல்லிருக்காருல, உடனே அங்கேருந்து ரம்யா பார்த்துட்டு ரம்யா என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் நம்ம கமருதீனுக்கு எதிராக பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கோர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாண்டடாக திவ்யா பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா தெரியுது. அதாவது இந்த ஸ்னூப்பி போன்ற பெரிய யூடியூபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல கமருதீனை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது இப்போது அந்த ஸ்னூப்பி போன்றவர்கள் இன்னும் சில யூடியூபர்கள்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, kamarudin வந்து அவர் வந்து பாடி போடின்னு சொன்னால் பிரச்சனை, அவரை வாடா போடான்னு சொன்னால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன் இவங்க சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ அதில் இவங்க எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, அதாவது திவ்யா வந்து அந்த வீட்டிலே யாருமே எதிர்த்து கேட்கலையாமா அந்த கமருதீனுடைய அந்த பேச்சு. அந்த kamarudin வந்து வாடி போடிங்கிறாரா அப்படி இப்படிங்கிறாரா, அதை யாருமே கேட்கல, திவ்யா மட்டும் தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி திவ்யாவை தூக்குறானுங்க. ஆனால் ஸ்னூப்பி வந்து தூக்குறாப்புல. ஆனால் உண்மை என்ன நடந்துச்சு அப்படின்னா, எல்லாருமே கேட்குறாங்க, எல்லாத்துக்குமே தெரியுது அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக முழு தப்புமே ரம்யா மேலே தான். ரம்யா தான் முதல்ல வாடா போடாங்கிறாங்க. kamarudin first எந்திரிச்சிட்டு வாடி போடி ரம்யான்னு சொல்லலை. அப்போ அந்த இடத்துல கமருதீனை வந்து சொன்னோடனே அந்த இடத்துல அப்படி தான் பேசியாகணும். அந்த இடத்துல சுனுப்பி இருந்தா, டே சுனுப்பி நீ எல்லாம் ஒரு நாயாடா, நீ எல்லாம் ஒரு ஆடா, இப்போ நானே உட்காந்து டே சுனுப்பி நீ ஒரு ஆளாடா, நீ எல்லாம் ஒரு ஆளுக்காராடா அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? சுனுப்பி வந்து ஆ சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லுவார். வாடான்னா போடா அப்படிம்பாங்க. அப்போ அதே தான் ஒரு ஆண் பெண் சமங்கிறீங்க. அப்போ ஒரு பெண் என்னை வாடாங்கிறா பாடா போடான்னா திருப்பி பதிலுக்கு என்ன பண்ண முடியும்? போடா போடின்னு தான் சொல்ல முடியும். அதை சொல்கிறாரு. உடனே அங்கே வந்து சீனை கிரியேட் பண்ணுறாங்க நம்ம திவ்யா. அதுலேயும் எவ்வளோ கேவலமாக கமருதீன்கிட்ட பேசுகிறதுக்கு பயம். ரெண்டாவது kamarudin பேரை காலி பண்ணும் அப்படிங்கிறது தான் திவ்யாவோட எண்ணம். அதனால தான் பிரச்சனை வந்து கூப்பிட்டு, ஆனால் என்னன்னா ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கான், பெண்களை வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்கான், அப்படி பேசியிருக்கான், இப்படி பேசியிருக்கான், நீங்கள் அவனுக்கு போய் அறிவுரை சொல்லிட்டு இருக்கீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி kamarudin பற்றி தான் பேசுது. அப்புறம் kamarudin வந்து என்னை பற்றி நீ எதுக்கு பேசுகிற, என்னை பற்றி நீ பேசுனா நான் வந்து வருவேன் அப்படின்னோடனே, நான் உன்னை பற்றி பேசுனா உன்னை பற்றி பேசுனா நான் வந்து இங்கே பிரசண்ட்டை பேசியிருக்கேன், நீயே வர்ற அப்படின்னு சொல்லி திருப்பி என்ன பண்ணுதுன்னா, திருப்பி கமருதீனை திவ்யா வந்து வாடா போடாங்க.
இப்போ இந்த இடத்துல இது என்ன பண்ணுதுன்னா வாடா போடா போடா போடாங்குது. அப்போ இது வந்து இந்த சுனுப்பி போன்றவர்களுக்கு தெரியாதா? இப்போது kamarudin அந்த இடத்துல திருப்பி திவ்யா வந்து போடினானா அதை வச்சு திருப்பி பேசியிருப்பானுங்க, என்னை பற்றி பேசாத, என்னை பற்றி பேச நான் வருவேன் அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல பிரஜனை கேள்வி கேட்குதா, பிரஜன் பதில் சொல்கிறாரு, நாங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் எல்லாருமே சும்மாவெலாம் இல்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்கன்னா இடையில போய் பூந்துக்கிட்டு என்ன சண்டையே அப்படி இப்படி அப்படி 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 பண்ண முடியும். அதாவது kamarudin வந்து அப்படி போடி வாடின்னு சொன்னோன்னே இருக்கிற எல்லா ஆம்பளை பசங்களும் போய் என்ன பண்ணுமா, கமருதீனை வந்து அடித்து ஓட விடணுமா. இந்த சுனூப்பி கிறுக்கு சொல்லுது, கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. அதாவது அங்கே வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போடக்குள்ள ஏன் சண்டை போடுறாங்கிற காரணத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதில் உண்மையாலுமே யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு kamarudin மேலே தப்பு இருந்தால் தானே kamarudin வந்து டார்கெட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே வெளிப்படையாக தெரியுது, ரம்யா தான் போடாங்கிறாங்க, இவர் வந்து போடிங்கிறாரு. அப்படியே அந்த வார்த்தை ரெண்டு பேர் விட்றாங்க, ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்குன்னா அப்போ பொதுவாக தானே பேச முடியும். இதில் இந்த திவ்யா வந்து எகிரிட்டு வருது, நீ யாருடா நீ யாருடா நீ யாருடான்னு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து பார்வதி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சு, இந்த மாதிரி இவர் வந்து பெண்களை தப்பாக பேசுகிறார், போடிங்கிறார், நீங்கள் என்னத்துக்கும் பேசுவீங்களே, நீங்கள் பேசலை அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து என்ன எல்லா ரெண்டு பேர் தானே சண்டை போட்டிருக்காங்க, இதில் நான் என்னத்தை சொல்கிறது, நான் சொன்னால் மட்டும் என்ன கேட்கவா போகிறாங்க அப்படின்னோடனே, நீ இதே வந்து வேறு ஆளாக இருந்தால் இப்படி விடுவியா அப்படி விடுவியா அப்படி பேசுவியா அப்படி பேசுவியா அப்படி பேசுவியா அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக ரம்யாவே என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வதி வந்து ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ரூமை வந்து பூட்டிக்கிட்டு பாப்பில் விக்கல்ஸ், அதுதான் பார்வதி பஸ் சொல்லியிருப்பாங்க. பார்வதி சொன்னதை கேட்காம அதே விஷயத்தை வந்து ரம்யா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பூட்டி வச்சுட்டு அன்னைக்கு வந்து சாண்ட்ரா வந்து பூட்டுனாங்க, அது வந்து பிரஜன் வந்து நான் வந்து சட்டை கழட்டி அடிச்சு விடுவேன் அப்படி இப்படின்னாரே. அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் மனைவினா ஒன்று, மற்ற பெண்கள்லாம் ஒன்று அப்படிங்கிறத அந்த இது அதில் அந்த ஜெயிலு போகிற மேட்டர் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு வைங்களேன். அந்த விஷயத்தையுமே பார்வதி விஷயம். அப்போ பார்வதி அங்கே பேசு பொருளாக்கக்குள்ள அங்கே சண்டை வருது. சரி, அந்த விஷயத்தை ஏன் திவ்யா கேட்கல? இப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்கக்குள்ள இப்போ பார்வதிக்கா ஏன் திவ்யா வந்து பேசலை, பார்வதிக்கா kamarudin என்ன பையா பார்வதியுடைய நியாயத்தை வந்து திவ்யா பேசலை? அப்போ ஒரு ஒருத்தனுமே அவன் நியாயத்தை தான் பேச முடியும், இன்னொருத்தனுக்கு நியாயத்துக்காக பேச முடியாது. அப்படின்னா அதாவது இப்போ பார்வதி வந்து தள்ளி விட்டாப்புல சபரி, அப்போ kamarudin பேசுகிறோம்னா பார்க்குறாப்புல விக்கல்ஸ் மேலே தப்பு இருக்குன்னா கேட்கணும். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் பார்க்குற இடத்துல சண்டை போட்டிருக்க முடியுமா? ரெண்டு பேருமே வார்த்தை விடுறாங்க, ரெண்டு பேருமே வார்த்தை விடாதீங்க, கரெக்டாக பேசுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ இந்த திவ்யா என்ன பண்ணுறாங்கன்னா வாண்டடாக அந்த சீன்லேயே இல்லை, ஆனால் என்ன சீனை கிரியேட் பண்ணுவோம். ஏற்கனவே வந்து வெளியே இருந்து திவ்யா பார்த்துட்டு போயிருக்காங்க. kamarudin வந்து கொஞ்சம் லைட்டாக உரசினாலே அவர் வந்து கெட்ட வார்த்தை, கொஞ்சம் கெட்ட வார்த்தை என்ன அந்த வாடி போடி அந்த மாதிரி அதுதான். அதில் ஒரு வார்த்தை வந்து விட்டுறாரு, பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி, செரு பிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி விட்டார் போல இருக்குது. இப்போ செரு பிஞ்சிரும்னா செரு பிஞ்சிரும்னு சொல்ல, பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உடனே என்ன எப்படி செரு பிஞ்சிருன்னு சொல்லலாம், ஐயோ என்னை வந்து பிச்சு பாரு ஆய் ஊய் ஆய் ஊயின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து இது பண்ணுறாங்க. நான் மற்ற பெண்கள் மாதிரிலாம் இருக்க மாட்டேன், ரம்யா மாதிரிலாம் நினச்சிடாத, நான் வந்து ஒரு பஜாரி, நான் வந்து அவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்த சண்டை ஆரம்பிக்கிறது இந்த திவ்யா உள்ளே வர்றாங்களே, இது முழுக்க முழுக்க திவ்யாவுடைய ஸ்கோரு. அவங்க இருப்பை காமிக்கிறதுக்கு வாண்டடாக உள்ளே வந்து இதான் சாக்கு, கமருதீனை டார்கெட் பண்ணுவோம், அப்படியே வந்து பார்வதி டார்கெட் பண்ணுவோம், அவங்க ரெண்டு பேர்த்தையும் டார்கெட் பண்ணால் நம்ம வெளியே வந்து ஹீரோவாக ப்ரொஜெக்ட் ஆவோம். இந்த வீட்டில் பார்வதியும் கமருதீனும் அட்லியம் பண்ணிருக்காங்க, அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யாவுடைய இது ஒட்டு மொத்தமாக நடக்குது. அதுக்கேற்ற மாதிரியே இந்த வெளியே உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிவ்யூவர்லாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ பார்வதி மேலே தப்பு இருந்தாலும் நம்ம கேட்போம், kamarudin மேலே தப்பு இருந்தாலும் கேட்போம், திவ்யா வந்து சரியாக பண்ணாலும் அதை பேசுவோம். ஆனால் இந்த இடத்துல திவ்யாவுடைய எண்ணங்கள் தப்பு, திவ்யா கேட்ட கேள்விகள் தப்பு. திவ்யா திருப்பி கமருதீனை வாடா போடாங்கிறாங்க. அப்போ திருப்பி kamarudin வந்து திவ்யாவே வாடி போடினா அப்போ மட்டும் இவங்களுக்கு வந்து கொத்துக்கும். என்னை எப்படி ஒரு பெண்ணை எப்படி வாடி போடி சொல்லலாம், அப்போ நீ ஒரு ஆணை வந்து எப்படி வாடா போடாங்களா கேட்டால் அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே கமருதீனை வாடா போடான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ kamarudin ஆரம்பத்திலிருந்தே வந்து திவ்யா வாடி போடின்னு தானே சொல்லுவார். அப்போ அந்த சண்டையில் சொன்னால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ரம்யா வந்து கமருதீனை வாடா போடாமாங்களாம், அதனால அவங்க சொல்லிட்டாங்களாம். என்னென்ன சொல்கிறாங்க பாரு. அப்போ kamarudin திருப்பி சொன்னால் அப்போது ஒன்று ஆக்ஷன் வருது, அங்கேருந்து போடா அப்படிங்கிற ஆக்ஷன் வந்தால் இங்கே போடிங்கிற ஒரு ரியாக்ஷன் வந்து அது இயல்பு தான். இதை வச்சுக்கிட்டு கமருதீனை வந்து இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. கமருதீனுக்கு பார்வதினா பார்வதி டார்கெட் பண்ணுறாங்க. பிரஜனை வந்து ஏன் கேட்கல, அந்த வீட்டில் இருக்க ஆம்பளைங்கள்லாம் வந்து கமருதீனை தட்டலை, தட்டணுமா கமருதீனை? எப்படி தட்ட முடியும்? kamarudin மேலே என்ன தப்பு இருக்குது? தப்பு இருந்தால் சொல்லுங்கள், கேட்கலாம். இப்போது அந்த வீட்டில் எல்லாருமே பேசியிருக்காங்க, ரம்யா ஒரு கேப்டனா எல்லாம். அப்போ எல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நம்ம போன சீசன்லாம் பார்த்துருக்கோம், அவ்வளவு பேர் கேப்டனாக அங்கே நிற்க முடியல, அவ்வளவு பிரச்சனை. ஏன் இந்த பிரவீன் வந்து கேப்டனாக இருந்தப்போ எத்தனை தடவை எந்திரிச்சு கேட்டாங்க. அப்போ அதெல்லாம் பார்வதி சொல்லித்தான் ஆகணும் ரம்யா. அப்படி இவங்கெல்லாம் கேட்குறாங்களாம், அதனால ரம்யா டென்ஷன் ஆகிறாங்களாமா, டென்ஷன் ஆனாலும் ரவி அப்படி கத்துறாங்களாமா. அது ஆல்ரெடி இந்த ஸ்னேகா கேரக்டர் இருக்குது. அந்த ஸ்னேகா அந்த கேரக்டரில் எப்படி பண்ணுமோ அதுதான் ரியல் கேரக்டர் போல் இருக்குது இந்த ஆளுக்கு, ரம்யாவுக்கு. அது என்ன பேசக்குள்ள ஒரு ஆம்பளை எடுத்தோன்னே போடாங்கிறது, இதை தான் ஃபஸ்ட்டு கண்டிக்கணும். ஃபஸ்ட்டு kamarudin போடின்னு இருந்தாருன்னா பரவாயில்ல, அசீம் அண்ணன் ஃபஸ்ட்டு போடினாரு ஆயிஷாவை. ஆனால் இந்த இடத்துல kamarudin என்ன பண்ணுறாரு, போடின்னு சொன்னது தன்னை போடான்னா போடிங்கிறத வரத்தானே செய்யும். இப்போ இதில் என்னையா தப்பை கண்டுபிடிச்சி இதில் என்னடா டார்கெட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.